Kamarajar ஐயா ஒரு கிராமத்து பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக அந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்ச உடனேயே ஊர் நடுவுல ஒரு மிகப்பெரிய கம்பம் இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த கம்பத்தோட உயரத்துல விளக்குகளும் கட்சிக்கொடியும் இருக்கிறத பார்த்த Kamarajar ஐயா யார் இந்த கம்பத்தை நட்டான்னு கேள்வி கேட்குறாங்க. ஊர் மக்கள்லாம் ஒரு இளைஞனை இவர்தான்னு கை காட்டவும் உடனே Kamarajar ஐயா என்னப்பா இதுன்னு கேட்க, எல்லாம் நம்ம கட்சிக்காக தான் ஐயா பண்ணேன்னு அந்த இளைஞன் சொல்லவும் Kamarajar ஐயா பாராட்ட போறாங்கன்னு பார்த்தா அந்த இளைஞனை ஓங்கி பலார்னு அற விட்டுடுறாங்க. அங்க இருந்த மொத்த மக்கள் கூட்டமும் அதிர்ச்சியாக. அப்போ Kamarajar ஐயா என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க இப்படி உயிரை பணயம் வைக்கவா நாங்க இந்த அளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், மேல கட்சி கொடியையும் இந்த பாலா போன விளக்கையும் மாட்ட போறேன்னு நீ கீழே விழுந்தா உங்க அம்மா அப்பா நிலைமையை யோசிச்சு பாத்தியா அப்படின்னு அந்த டைம்ல அன்போடு கண்டிச்சிருக்காங்க பெருந்தலைவர் Kamarajar ஐயா.